அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் பற்றியும் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு முறையான நம்ம பதில் அளிச்சிட்டே இருக்கோம். அது நம்மக்கிட்ட ரிப்ளை வாங்கினவங்களுக்கு தெரியும். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி combined engineering subordinate service examination, அதாவது JDO CV upload பண்ணுறதுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எல்லாருக்குமே அந்த லிங்க் கிடையாது. அந்த தேர்வு செய்யப்பட்டவங்களில் CERTIFICATE சரியாக அப்லோடு பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான். மீண்டும் ஒரு வாய்ப்பு. இப்போ அந்த லிங்க்கு நிறையா பேருக்கு ஓப்பன் ஆகலை, சில பேருக்கு ஓப்பன் ஆகுது, சில பேருக்கு எந்த சர்டிஃபிகேட்டை அப்லோடு பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா பேருக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகலை. அப்புறம் அந்த ஒன் டைம் இதில் போய் பார்த்தாங்கன்னா அதை வந்து காட்டுது. நம்ம அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லாருக்குமே அந்த ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டில் மட்டும்தான் ரெட் மார்க் காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து எல்லா டாக்குமெண்ட்லேயுமே ரெட் மார்க் காட்டுதுங்கிறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், JDO link. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு இது ஓப்பன் ஆகும், ஒரு பேஜு. அந்த பேஜில் உங்களுடைய JDO register நம்பரை டைப் பண்ணிங்கன்னா நீங்கள் சரியாக CV upload பண்ணலைன்னா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு உள்ளே போகும். நீங்கள் CV சரியாக அப்லோடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து not given அப்படின்னு வந்துடும். ஸோ அதனால் லிங்க்கு ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னு எல்லோரும் தொடரணும்னு அவசியம் இல்லை. CERTIFICATE சரியாக அப்லோடு பண்ணவங்களுக்கு அந்த நம்பர் டைப் பண்ண உடனே லிங்க்கு ஓப்பன் ஆகாது. சரியாக அப்லோடு பண்ணாதவங்களுக்கு தான் அந்த லிங்க்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நமக்கு லிங்க்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு லிங்க்கு ஓப்பன் ஆகலைன்னா உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா, நீ நம்ம CV சரியாக அப்லோடு பண்ணால் விட்டுருக்கலாம் அப்படின்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா, உங்களுடைய ஒன் டைம் லாகின்லையும் பாஸ்வேர்டை டைப் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நீங்கள் அதில் அப்ளை பண்ண எக்ஸாம் வரிசையாக வரும் இல்லையா, அதில் JDO எக்ஸாமுக்கு நேராக அப்லோட் டாக்குமெண்ட்டுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் சிவியை சரியாக அப்லோடு பண்ணலை, நீங்கள் திரும்ப அப்லோடு பண்ணணும்னு அர்த்தம். இல்லை அதுலேயும் உங்களுக்கு அப்லோட் டாக்குமெண்ட் வரலை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கன்சிடர் பண்ண தேவையே இல்லை. ஸோ அதனால் CERTIFICATE சரியாக அப்லோடு பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த நம்பரை கொடுத்த உடனே நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். CERTIFICATE சரியாக அப்லோடு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஐடி not given வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோடைய டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். Combined engineering subordinate service examination date of exam போட்டு இந்த டேட்டு வரும். இது கீழே வந்து என்டர் your register நம்பர்னு இருக்கும். நீங்கள் இதில் உங்கள் நம்பரை டைப் பண்ண வேண்டியது. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தா போதும். சப்மிட் கொடுத்த உடனே நீங்கள் சரியாக CV upload பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஐடி not given அப்படி தான் ஒன்று வந்துடும். நீங்கள் சரியாக அப்லோடு பண்ணலை அப்படின்னா நீங்கள் சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் உங்களுக்கு காட்டும். அது வந்து எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி நெக்ஸ்ட்டு பேஜில் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் என்ன CERTIFICATE சரியாக அப்லோடு பண்ணலை அப்படிங்கிற டீட்டெயிலையும் உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. இப்போ நான் நெக்ஸ்ட்டு பேஜ் உங்களுக்கு நான் போய் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதில் உங்களுடைய நம்பர் டைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். TNPSC notice of certificate verification, அப்புறம் சப்ஜெக்ட்னு போட்டு அந்த மாதிரி post included in combined engineering subordinate service examination uploading and re uploading of documents intimation அப்படின்னு வரும். அதில் உங்களுடைய நம்பர் வரும், உங்களுடைய நேமு வரும். அது கீழே வந்து 29/12லேருந்து 12/1க்குள்ளே நீங்கள் வந்து அவங்க கீழேயே போட்டிருப்பாங்க. த்ரூ ஓடிஆர் மூலமாக 29/12லேருந்து 12/1 வரைக்கும் எந்த CERTIFICATE அல்லது டாக்குமெண்ட்டை நான் சரியாக அப்லோட் பண்ணாமல் விட்டுருக்கீங்களோ அதை நம்ம ரீ அப்லோட் பண்ணணும் போட்டிருக்காங்க. அவ்வளோதான். அப்படி நீங்கள் ரீ அப்லோட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இது வந்து ரிஜெக்ட் ஆயிரும் போட்டிருக்காங்க. அடுத்து எந்த ஒரு வாய்ப்பும் வழங்கப்படாதுன்னு போட்டிருக்காங்க. இப்போ அடுத்து பாருங்களேன், கீழே போட்டிருக்காங்க தெளிவாக, the following documents certificate required to be scan and upload. இந்த எந்த CERTIFICATES நீங்கள் சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்களோ, எந்த டாக்குமெண்ட் நீங்கள் சரியாக அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்களோ அதை மட்டும் கீழே கொடுத்துருப்பாங்க. இந்த original UG PSTM certificate missing mention issuing authority. இந்த மாதிரி இதே மாதிரி நீங்கள் யூஜியோ நீங்கள் வந்து CERTIFICATE-ஐ மாற்றி அப்லோட் பண்ணியிருந்தாலோ, இல்லை CERTIFICATE number தப்பாக டைப் பண்ணியிருந்தாலோ, இல்லை கம்யூனிட்டி CERTIFICATE number டைப்பாக மாற்றி மாற்றி அப்லோட் பண்ணியிருந்தாலும், CERTIFICATE நம்பரை தவறாக டைப் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க கீழே. அதனால் யாருக்கு எந்த CERTIFICATE-இல் அப்லோடு பண்ணணும்னு நமக்கு கவலை இல்லை, ஏன்னா அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் ஒன் டைம் ஓடிஆருக்குள்ளே போயிட்டு அதில் போனீங்கன்னா உங்கள் எக்ஸாமுக்கு நேராக அப்லோட் டாக்குமெண்ட் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எந்த அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டில் ரெட் மார்க் காட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ரீ அப்லோடு பண்ணால் போதும். சில பேருக்கு நாலுமே ரெட் மார்க் காட்டுது அப்படின்னா அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, யூஜி, பிஜி, கம்யூனிட்டி அப்படின்னு. ஸோ சரியாக அப்லோடு பண்ணாத சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்கள் ரீ அப்லோடு பண்ணால் போதும். அது எந்த சர்டிஃபிகேட் எனக்கு தெரியலை அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை, அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினல் யூஜி பிஹெச்டி இந்த மாதிரி original UG certificate, UG certificate upload பண்ணுங்கள், பிஜி அப்லோட் பண்ணுங்கள், கம்யூனிட்டி அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்க திரும்ப நமக்கு ஒரு அதை இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு இன்ஃபார்ம் ஆகலை, வரல வரலங்கிறாங்க. அவங்களுக்கு இன்ஃபார்ம் வரலைன்னா அவங்களுக்கு ரீ அப்லோட் பண்ண தேவையில்லைன்னு அர்த்தம். நீங்கள் ரெண்டே ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். சர்டிஃபிகேட் சரியாக அப்லோட் பண்ணியிருந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெமோ லிங்க்கு, சரியாக பண்ணாதவங்களுக்கு பண்ணியிருந்தால் தேவையில்லை. ஸோ சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு உங்கள் டவுட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஓடிஆரில் போய் பாருங்கள். அதில் உங்கள் JDO எக்ஸாமுக்கு நேராக அப்லோட் டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்லோட் பண்ண தேவையில்லை. தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு நம்பரை போட்டேன், லிங்க்கில் நம்பரை டைப் பண்ணேன் வரலை, எல்லாருமே நம்பரை போட்டால் லிங்க் ஓப்பன் ஆகாது. சர்டிஃபிகேட்ஸ் யார் சரியாக அப்லோட் பண்ணணுமோ அவங்க போட்டால் தான் அப்லோடு ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து இது இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். இது உங்கள் ஓடிஆருக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய கம்பைனடு இன்ஜினியரிங் சபார்டினேட் எக்ஸாமினேஷன் போட்டு நேராக அந்த அப்லோட் டாக்குமெண்ட் காட்டும். இந்த அப்லோட் டாக்குமெண்ட் யாருக்கு வந்திருக்கோ அவங்க மட்டும் ரீ அப்லோட் பண்ணால் போதும். அது என்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணணும்னு நீங்கள் அந்த நான் கொடுத்த லிங்க்கில் போய் உங்களுடைய நம்பரை டைப் பண்ணாலே அது உங்களுக்கு காமிச்சிரும். அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நிறையா பேர் இது வந்து அந்த அதனுடைய ரியாலிட்டி புரியாமல் கேட்குறாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியும் ரெண்டு ஆப்ஷன் தான். சரியாக அப்லோடு பண்ணலைன்னா நம்பர் டைப் பண்ண வேண்டியது, நான் சொன்ன மாதிரி லிங்க்கு ஓப்பன் ஆகும். அதில் போனோடனே என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிடும். அதை மட்டும் ஓடிஆரில் போய் இந்த அப்லோட் டாக்குமெண்ட்டில் போனீங்கன்னா அப்லோட் பண்ண வேண்டியது முடிஞ்சு. வேறு எதுவும் தேவையில்லாமல் அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க என்ன இன்டிமேஷன் பண்ணுறாங்களோ அதை மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். வேறு ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் இன்னும் ப்ராப்பராக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.